தான் சொன்னாரு. எனக்கு நடக்கிறது எல்லாம் அப்படியே கரெக்டா தான் சொன்னாரு. எனக்கு சாட்டிஸ்ஃபைடா இருந்ததுங்க.
எனக்கு ஓகேவா தான் தோணுது. அவர்கிட்ட பேசினது எனக்கு பெட்டர், நல்லாவே ஒரு ஃபீல் இருக்கு. நான் கண்டிப்பாக நாளைக்கு என் ஹஸ்பண்ட் கிட்ட பேசிட்டு என்னன்றதை நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
Mithunam Rasi Palan பிப்ரவரி 28, 2025. இன்று மிதுனம் ராசிக்காரர்கள் எதிர்பாராத செலவுகளை சந்திக்க நேரிடலாம். வீடு மாற்றம், வீட்டில் புதுப்பிப்பு தொடர்பாக யோசனை உருவாகும். உயர்கல்வியில் இருந்த தடைகள் குறையக்கூடும். புதிய வேலைகள், தொழில்களில் ஆர்வம் அதிகரிக்கும். குடும்ப உறவுகளை பேணுவதில் சிறு சிக்கல்கள் இருக்கலாம், ஆனால் அனுசரித்து நடப்பது நல்லது. வியாபாரம், தொழிலில் திடீர் நெருக்கடிகள் ஏற்பட்டு பின்னர் சரியாகும். உடல் நலத்தில் கவனம் செலுத்த வேண்டும். சிறந்த செயல்களுக்காக பாராட்டுகளும் கிடைக்கும். 1. எதிர்பாராத செலவுகள் ஏற்படும். இன்று எதிர்பாராத செலவுகள் ஏற்பட வாய்ப்பு அதிகம். வீட்டுக்கே உரிய செலவுகள், மருத்துவ செலவுகள் அல்லது அவசர தேவைகள் காரணமாக நீங்கள் அதிகளவில் பணம் செலவிட வேண்டிய நிலை உருவாகலாம். திட்டமிடப்பட்ட செலவினை மாற்ற முடியாது என்பதால் சிக்கனமாக இருப்பது நல்லது. 2. வீடு மாற்றம் தொடர்பான சிந்தனைகள். இன்று வீடு மாற்றம் செய்ய வேண்டிய எண்ணங்கள் தோன்றும். நீங்கள் உங்கள் வீட்டை மாற்றலாமா? புதிய இடத்துக்கு குடிபெயரலாமா? அல்லது வீடு வாங்கலாமா என்ற எண்ணங்கள் வந்து செல்லலாம். ஆனால் உடனடி முடிவுகளை எடுக்காமல் திட்டமிட்டு செயல்படுவது சிறந்தது. 3. உயர்கல்வியில் இருந்த தடைகள் குறையும். உங்களது கல்வியில் ஏதேனும் தடைகள் இருந்தால் அவை இன்று குறையக்கூடும். வெளிநாட்டில் உயர்கல்வி செய்ய விரும்புவோருக்கு நல்ல முன்னேற்றம் ஏற்படும். தேவையான ஆதரவு கிடைக்கும். தேர்வுகளில் நல்ல முடிவுகள் பெறுவதற்கான வாய்ப்புகள் உயரும். 4. புதுமையான செயல்களில் ஆர்வம் அதிகரிக்கும். புதியதாக எதையாவது முயற்சிக்க வேண்டும் என்ற எண்ணம் உருவாகலாம். தொழில், வேலை, கலை, அறிவியல், ஆராய்ச்சி போன்ற எந்த ஒரு துறையிலும் புதுமை சேர்க்க நினைப்பீர்கள். உங்களது ஆக்கப்பூர்வமான சிந்தனைகள் நல்ல பலனைத் தரும். 5. குடும்ப உறுப்பினர்களுடன் அனுசரித்துச் செல்லவும். இன்று குடும்ப உறவுகளில் சில கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். எந்தவொரு பிரச்சனையும் பெரியதாக மாறாமல் இருக்க அமைதியாக, சகிப்புத்தன்மையுடன் பேசுவது நல்லது. குடும்பத்தினரின் கருத்துக்களையும் மதித்துச் செல்லுங்கள். 6. வியாபார பணிகளில் நெருக்கடியான சூழ்நிலைகள் ஏற்பட்டு நீங்கும். தொழில், வியாபாரத்தில் இன்று சிக்கல்கள் தோன்றலாம். சில இடங்களில் நெருக்கடி இருக்கும். வாடிக்கையாளர்களின் எதிர்பார்ப்புகளை நிரப்புவதில் சிரமம் ஏற்படலாம். ஆனால் உங்கள் புத்திசாலித்தனத்தால் எல்லாவற்றையும் சரியாக மாற்ற முடியும். 7. ஆரோக்கிய விஷயங்களில் கவனம் வேண்டும். உடல் நலத்திற்கு இன்று சிறிது கவனம் தேவை. சாதாரண தலைவலி, மன அழுத்தம், நேர்மறை சிந்தனைகளின் குறைவு போன்றவை உங்களை பாதிக்கலாம். சரியான உணவு, ஓய்வு மற்றும் யோகா போன்றவை உதவியாக இருக்கும். 8.
பாராட்டு கிடைக்கும் நாள். உங்கள் திறமையால் மற்றும் உழைப்பால் இன்று சில பாராட்டுகள் கிடைக்க வாய்ப்பு உள்ளது. வேலைக்காகவோ குடும்பத்திற்காகவோ தொழிலில் எடுத்த முயற்சிக்காகவோ பாராட்டப்படுவீர்கள். அதிர்ஷ்ட தகவல்கள். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். நட்சத்திர பலன்கள். மிருகசீரிஷம், வீடு மாற்றம், புதிய சிந்தனைகள் ஏற்படும். திருவாதிரை, குடும்ப உறவுகளில் அனுசரித்து செல்ல வேண்டும். புனர்பூசம், ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. இன்று செய்ய வேண்டியவை. செலவுகளை கட்டுப்படுத்துங்கள். வீடு மாற்றம், சொத்து முதலீடு குறித்து ஆராயுங்கள். தொழிலில் நெருக்கடியை சமாளிக்க பொறுமையுடன் செயல்படுங்கள். உடல் நலத்துக்கு அதிக கவனம் செலுத்துங்கள். இன்று தவிர்க்க வேண்டியவை. அவசரமாக வீடு மாற்றம் செய்ய வேண்டாம். தேவையற்ற செலவுகளை மேற்கொள்ள வேண்டாம். குடும்ப உறுப்பினர்களுடன் வாக்குவாதங்களில் ஈடுபட வேண்டாம்.